நம்ம எப்போவுமே வந்து பழமையை வந்து தவறாக நினைக்கக்கூடாது. பழமைன்னா என்னதுன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கிராமத்தில் வாழ்ந்திருப்போம். இப்போ நகரத்துக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க. உடனே ஒரு பத் நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு இருபது வருஷமாக நம்ம கிராமத்தில் தான் வாழ்ந்திருப்போம். அதுக்கப்புறம் நம்ம நகரத்துக்கு போனோடனே, ஆ நகரம் நமக்கு சூப்பராக இருக்குது, நகர வாழ்க்கை சூப்பராக இருக்குது, சரி இவ்வளோ நாள் நம்ம கிராமத்தில் வாழ்ந்து கிராமத்தில் வாழ்கிற வரைக்கும் நல்ல கிராமத்தில் வாழ்கிறது பெருமையாக தான் நினச்சோம். ஆனால் எப்போ நகரத்துக்கு போனோமோ கிராம வாழ்க்கை வந்து மோசமானதுன்னு நம்ம நினைக்க நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், நினைக்கிறோம் அப்படின்னா அது தப்பு. நம்ம அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம கிராம வாழ்க்கை பெருமையாக தானே நினச்சோம். இப்போ ஏன் நகரத்துக்கு போனோன்னா கிராம வாழ்க்கையை ஏன் வந்து தாழ்வாக நினைக்கிறோம்? அப்போ நம்ம ஏற்கனவே நம்ம கிராம வாழ்க்கையை பெருமையாக நினச்சோமே, அந்த நினப்புங்கிறது பொய்யா? என்னடா ஒரு பொய்யாவே நம்ம நினச்சிக்கிட்டு இருபது வருஷமாக ஓட்டிட்டோமே, இருபது வருஷமாக நம்ம கிராமத்தில் வாழ்ந்தோம், பெருமையாக தான் வாழ்ந்தோம். இப்போ நகர வாழ்க்கைக்கு வந்தோடனே நகர வாழ்க்கை தான் கிராம வாழ்க்கையோட பெருசு பெருமையாக தெரியுது. அப்போ இவ்வளோ நாள் நம்ம கிராம வாழ்க்கையை பெருமையாக நினச்சோமே, அந்த நினப்பு எல்லாமே பொய்யா? என்னடா இது ஒரே குழப்பமாக இருக்குது, எது உண்மை எது பொய்ன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நகர வாழ்க்கையிலே இவங்க ரொம்ப பெருமையாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடந்த காலத்தில் நம்ம வாழ்ந்த அந்த கிராம வாழ்க்கை நமக்கு வந்து ஏதோ தாழ்வாகவே தெரிஞ்சு தெரிஞ்சிட்ருக்கும். ஏதோ த ஒரு மோ தவறான ஒரு வாழ்க்கையாகவே, ஐயோ அப்போவே நம்ம சின்ன வயசுலேயே இங்கே வந்திருக்கலாமே, அதில் அப்படி நகரத்துக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு நினச்சி நினச்சி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு பழமையை வந்து, அதாவது கிராம வாழ்க்கைன்னு நான் வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதாவது எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு நம்ம கடந்த காலத்தை வந்து கடந்த கால அனுபவங்களை பெருமையாக நினைக்க பழகணும். அதில் என்ன சிறப்பு இருக்குது அதை வந்து எப்போவுமே வந்து ஒரு புதிய வாழ்க்கை வந்த உடனே அதை மாற்றக்கூடாது. புதிய அனுபவங்களை சந்திக்கும் போது பழைய அனுபவங்களை தாழ்வாக கருதக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய அனுபவங்களை எப்போவுமே விடக்கூடாது. பழைய அனுபவங்களை போய் க கடைப்பிடிக்கணும் அடிக்கடி. இப்போ கிராமத்தில் வாழ்ந்தீங்கன்னா இப்போ நகரத்துக்கு போயிட்டீங்க, ஐயோ இப்போ கிராம வாழ்க்கையை வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிராமத்துக்கே போகாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கிராமத்தில் தான் இருந்தீங்க, இப்போ நகரத்துக்கு போயிட்டீங்க. அப்போ நகரத்துக்கு போனோடனே நகரம் பெருசாக தெரிஞ்சோடனே கிராமத்துக்கே நீங்கள் போகிறதே விட்டுட்டீங்க. எதுக்காக? அந்த கிராம வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம், அப்போவே நகர வாழ்க்கைக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நகரத்திலே இருக்கீங்க. கிராம வாழ்க்கையை ஒரு தப்பான வாழ்க்கையாகவே கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் கிராமத்தில் வாழ்ந்த வரைக்கும் நீங்கள் அதை பெருமையாக தான் நினச்சிங்க நினச்சிங்க. அப்போது க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைக்கிறதே முதல்ல உண்மையாக அப்படின்னு தெரிஞ்சுக்க அடிக்கடி நீங்கள் கிராமத்துக்கு போகணும். அந்த ஏற்கனவே ஏற்கனவே நீங்கள் அங்கே தான் வாழ்ந்துருக்கீங்க இருபது வயசு வரைக்கும், அதை பெருமையாக தான் நினச்சிருக்கீங்க. இப்போ நகரத்துக்கு போனதுனால உங்களுக்கு நகரம் தான் உயர்வாக தெரியுது, நகர வாழ்க்கை தான் உயர்வாக தெரியுது, கிராம வாழ்க்கை தாழ்வாக தெரியுது. அப்போ தாழ்வாக தெரியுது. அந்த நினப்பு உங்களுக்கு உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, நீங்கள் நினைக்கிறது உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிராம வாழ்க்கைக்கு திரும்ப திரும்ப போகணும், அடிக்கடி போகணும். ஒரு பத்து நாள் திரும்பவும் தங்கிட்டு வரணும், ஒரு பத்து நாள் அப்படிலாம் தங்கிட்டு வரணும். தங்கும்போது தான் கிராம வாழ்க்கையில் உள்ள சிறப்பு தெரியும். கிராம வாழ்க்கையை இப்போ நீங்கள் தப்பாக தாழ்வாக நினச்சிங்கல்ல, அந்த அந்த நினப்பு தப்பாக தப்புங்கிறது அப்போ தான் தெரியும். ஏன்னா கிராம வாழ்க்கையில் ஒரு சிறப்பு இருக்குது, அது நகர வாழ்க்கையில் கிடைக்காது. கிராம வாழ்க்கையில் என்ன சிறப்பு, நகரத்துக்கும் கிராமத்துக்கும் என்ன வித்தியாசம்? நகரத்தை விட நகரத்தை விட கிராம வாழ்க்கை தாழ்வானது கிடையாது. கிராமத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, அது முற் அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது தான் நகர வாழ்க்கை. அப்போ கிராம வாழ்க்கைக்கும் நகர வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம், கிராம வாழ்க்கையில் உள்ள சிறப்பு என்ன அப்படிங்கிற அந்த உண்மையை அப்போ தான் உணர்வோம். அப்போ நாம் நினைக்கிறது எல்லாமே உண்மை உண்மை கிடையாது. அதை நம்ம வந்து அனுபவபூர்வமாக நாம் அதை நிரூபிக்கணும், நமக்கே நிரூபிக்கணும். நாம் நினைக்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அனுபவபூர்வமாக நிரூபிக்கணும். நிரூபித்தாதான், நிரூபித்ததுக்கப்புறம் தான் அதை நீங்கள் உண்மையாக ஏற்றுக்கணும். சும்மா வந்து அனுபவபூர்வமாக எதையுமே முயற்சி பண்ணாமல் அதை இப்போ அது வந்து தப்பு அப்படின்னு நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடாது. அது நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் வந்து கடந்து வந்த காலங்கள் இருக்குல்ல, அப்போ புதிய உலகத்துக்கு நீங்கள் போகிறீங்க, புதிய வாழ்க்கைக்கு போகிறீங்க அப்படின்னா கடந்த கால வாழ்க்கைக்கும் அடிக்கடி திரும்பி போய் பார்க்கணும். திரும்பி போனால் தான் அந்த கடந்த கால வாழ்க்கை எவ்வளோ சிறப்பானது, அதில் என்ன சிறப்பு இருந்தது, இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கும் அதுக்கும் உள்ள என்ன சிறப்பு இருக்குது, கண்டிப்பாக சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உண்மையை புரிஞ்சுப்பீங்க. சும்மா நீங்கள் மனசில் தா தாழ்வாக நினச்சிட்டு இருக்கக்கூடாது. தாழ்வு உங்க நினைக்கிறது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் திரும்பவும் கடந்த கால வாழ்க்கைக்கு போகணும். இதுதான் உண்மை. நீங்கள் நினைக்கிறது உண்மையா, கடந்த கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்க அல்லது மட்டமாக நினைக்கிறீங்க, நீங்கள் திரும்பவும் கடந்த கால வாழ்க்கைக்கு போங்க. அதில் எதனால் அந்த கடந்த கால வாழ்க்கை அதில் உள்ள என்ன சிறப்பு இருக்குது, உண்மையில் நாம் நினைக்கிறோம் அதை வந்து தாழ்வாக நினைக்கிறோம், அது உண்மையாக பொய்யா அப்படின்னு திரும்பவும் நீங்கள் கடந்த கால வாழ்க்கைக்கு போய் பாருங்கள். போய் பார்த்தா அதில் என்ன சிறப்பு இருக்குது, அந்த விஷயம் புதிய வாழ்க்கையில் கிடை கிடைக்குதா, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, அப்போ அதுலேயும் சிறப்பு இருக்குது, கடந்த கால வாழ்க்கையிலையும் சிறப்பு இருக்குது. அதாவது ஒரு கிராம உதாரணத்துக்கு நான் ஒரு கிராம வாழ்க்கையிலையும் சிறப்பு இருக்குது, அந்த வாழ்க்கை கண்டிப்பாக நகர வாழ்க்கையில் கிடைக்காது. ஒரு கிராம வாழ்க்கையில் உள்ள அந்த சிறப்பு வந்து நகர வாழ்க்கையில் கிடைக்காது. நகர வாழ்க்கையில் உள்ள சிறப்பு என்பது கிராம வாழ்க்கையில் இருக்காது. அப்போ கிராம வாழ்க்கை என்பது வேறு, நகர வாழ்க்கை என்பது இரண்டையும் ஒப்பிடக்கூடாது. இரண்டையும் ஒப்பிட்டு நீங்கள் வந்து கிராம வாழ்க்கை தாழ்வானது அப்படின்னு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா ரெண்டும் ஒன்று கிடையாது, இது வேறு அது வேறு. இது வேறு மாதிரியான அனுபவத்தை தரக்கூடியது, கிராம வாழ்க்கை வேறு மாதிரியான அனுபவத்தை தரக்கூடியது, நகர வாழ்க்கை வேறு மாதிரியான அனுபவத்தை தரக்கூடியது. கிராம வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவம் நகரத்தில் கிடைக்காது, நகரத்தில் கிடைக்கிற அனுபவம் கிராம கிராமத்தில் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ரெண்டையும் நீ எப்படி ஒப்பிட முடியும்? ரெண்டையும் ஒப்பிட முடியாது. ஒருத்தர் வந்து நீச்சல் அடிக்கிறாரு, ஒருத்தர் ரன்னிங் ஓட்ட பந்தயத்தில் கலந்துக்கிறாரு. ரெண்டு பேர் ரெண்டு பேரில் யார் சிறந்தவர்னு எப்படி ஒப்பிடுவீங்க? ரெண்டு பேருமே ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாரு அப்படின்னா அதில் யார் சிறந்தவர்னு சொல்லலாம். இவர் வேறு அவர் வேறு. அப்போ ரெண்டு பேரையும் நீ ஒப்பிட்டு நீச்சல் தான் உயர்ந்தது, ஓட்டம் தான் சிறந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஓட்டப்பந்தயக்காரர் தான் சிறந்தவர்னு எப்படி சொல்லுவோம்? அதனால் எப்போவுமே வந்து க நம்ம இந்த மாதிரி விஷயத்தில் எது சிறந்தது, கடந்த கால அனுபவங்களை நம்ம போய் பார்க்கணும், திரும்ப போய் பார்க்கணும், அதில் என்ன சிறப்பு இருக்குது. அப்படி போகாமல் புதிய வாழ்க்கைக்கு போனோன்னா கடந்த வாழ்க்கை மோசமானதுன்னு நினச்சிடக்கூடாது. ஒரு எளிமையாக ஏழையாக வாழ்ந்திருப்போம், ஒரு குடிசையில் வாழ்ந்திருப்போம். இப்போ புதுசாக நீங்கள் பணக்காரர் ஆகிட்டீங்க அப்படின்னோடனே, ஐயோ ஏழையாக வாழ்ந்த அந்த எளிமையான வாழ்க்கை வந்து கேவலமானது, ஐயோ தப்பாக வாழ்ந்துட்டோமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு புதுமையான வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப பெருமையாக கொண்டாடும் போது, அப்போது க கடந்த கால அந்த எளிமையான ஏழ்மையான வாழ்க்கை உங்களுக்கு தாழ்வாகவே தெரியுது அப்படின்னா, எங்கே இப்படி இவ்வளோ நாள் நம்ம எளிமையாக ஏழ்மையாக வாழ்ந்துட்டோமே அப்படின்னு நினச்சி கடந்த கால அனுபவங்களை தாழ்வாகவே நினைக்கும்போது நீங்கள் புதிய அந்த பணக்கார வாழ்க்கைங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மிகையாக தெரியும். அது இப்போ நீங்கள் நினைக்கிறது தப்பான்னு தெரிஞ்சுக்க, நீங்கள் நினைக்கிறது உண்மையாக பொய்யான்னா நீங்கள் கடந்த கால வாழ்க்கைக்கு போய் பார்க்கணும். திரும்ப வந்து ஒரு ஏழு ஏழ்மையாக எளிமையாக வாழ்ந்து பார்க்கணும், வந்து பார்த்து அடிக்கடி போய் பார்க்கணும். அப்போ அதில் என்ன சிறப்பு இருக்குது, அதில் இருக்கிற சிறப்பு இந்த பணக்கார வாழ்க்கையில் கிடைக்காது அப்படிங்கிறத, பணக்கார வாழ்க்கையோடு இங்கே இது வேறு அது வேறு அப்படி, இது வேறு மாதிரியான அனுபவத்தை தரக்கூடியது, அது வேறு மாதிரியான அனுபவத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுபவபூர்வமாக எதையுமே நம்ம வந்து உணரணுமே தவிர நாமளே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது.